கடந்த நாலாம் தேதி ஊடகங்களே வந்த செய்திகளின் அடிப்படையிலே மூன்றாம் தேதி தமிழரசு கட்சியுடைய தலைவர் திரு சி வி கே சிவஞானம் அவர்கள் ஒரு ஊடக சந்திப்பொன்றை நடத்தி தெளிவாக சொல்லியிருக்கிற முக்கியமான கருத்து, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, அவரோட பாணியில சொல்றேன்டா, சைக்கிள் கட்சியை தவிர மற்ற அனைவரும் ஒற்றுமையாக இருக்கிறோம். என்ன விடயத்திலே என்றால் பதிமூன்றாம் திருத்தம் பதிமூன்றாம் திருத்தம் எங்களுக்கு வேணும், அதை அமுல்படுத்த வேணும் என்ற கருத்திலே நாங்கள் அனைவரும் ஒன்றாக இருக்கிறோம், சைக்கிள் கட்சிக்காரரை தவிர என்ற கருத்தை தெரிவிச்சிருக்கிறார். அந்த வகையிலே சி வி கே சிவஞானம் அவர்களுக்கு முதல் கட்டமாக வந்து நன்றி சொல்லுவோம். ஏனென்றால் அவருடைய அறிவுக்கு ஏற்ப அவர் நாங்கள் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் இருந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பில் அங்கம் வகிக்கின்ற கட்சிகள் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸை தவிர மாறி வந்த அனைத்து கட்சிகளும், அதுக்கு பிறகு பிளாட் அமைப்பும் சேர்ந்தது, ஆனந்த சங்கரியும் சேர்ந்து இந்த வெளியில வந்து அப்படி போய் வெளியில வந்து செயல்பட்ட அனைத்து தரப்புகளும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை தவிர மற்ற அனைத்து தரப்புகளும் ஒற்றையாட்சிக்குள் இருக்கக்கூடிய பதிமூன்றாம் திருத்தத்தை தீர்வாக ஏற்றுக்கொள்வதற்கு போருக்கு பின்னைய கால பகுதியிலே முடிவெடுத்திருந்த விடயத்தை சுட்டிக்காட்டித்தான் நாங்கள் கூட்டமைப்பை விட்டு வெளியேற வேண்டிய ஒரு இடத்துக்கு தள்ளப்படுறோம். போர் முடிஞ்சதுக்கு பிறகு மே மாதம் ரெண்டாயிரத்தி ஒன்பது போர் முடிஞ்சது. பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி பத்துல நாங்கள் வெளியில வாரோம். கிட்டத்தட்ட எட்டு மாதங்கள் கூட்டமைப்புக்குள்ளே நின்று நாங்கள் இந்த ஒற்றையாட்சிக்குள் முடக்கப்படக்கூடாது, பதிமூன்றாம் திருத்தத்தை வைத்துக்கொண்டு அதை ஒரு ஆரம்ப புள்ளியாக வைத்துக்கொண்டு நாங்கள் முன்னுக்கு நகர்த்த முடியாது. அதில் சட்ட ரீதியாக வந்து திரு சம்பந்தன் ஒரு சட்டத்தரணி என்ற வகையில் வந்து ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு பதிமூன்றாம் திருத்தம் ஒரு யோசனையாக பாராளுமன்றத்திலே வந்து டேபிள் பண்ணப்பட்ட பொழுது அது உச்ச நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு ஒன்பது நீதிவான்கள் அது ஒற்றையாட்சியை தாண்டினதா தாண்டின ஒரு ஒரு வடிவமா திருத்தமா அல்லது அது ஒற்றையாட்சிக்கு உட்பட்ட ஒரு விவகாரமா என்றதை ஆராய்ந்த இடத்திலே ஒற்றையாட்சி தொடர்பாக உச்ச நீதிமன்றம் குறிப்பிட்டிருக்கின்ற வியாக்கியானம் மிகவும் மோசமானது. அந்த ஒற்றையாட்சி முறைமை அவர்கள் கருதின, அதாவது இந்த நாட்டினுடைய உச்ச நீதிமன்றம், அதுவும் அனைத்து நீதவான்கள் கொண்ட நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு, அதுக்கு முறை மேலே போக இயலாது. ஆகவே அந்த ஒற்றையாட்சி தொடர்பான வியாக்கியானம் பதிமூன்றாம் திருத்தத்துக்குள் தமிழ் மக்களுக்கு அதிகாரத்தை பகிர்ந்து கொள்வதற்கு ஒரு கொஞ்சம் கூட ஒரு இடைவெளி கொடுக்குறது இல்லை அந்த விடயம் உறுதிப்படுத்தப்படுது. ஆகவே அந்த விவகாரங்கள் எல்லாத்தையும் சுட்டி காட்டியும் திரு சம்பந்தன் அவர்களுடைய தலைமையிலே அங்கம் வகித்த தமிழ் காங்கிரஸை தவிர்ந்த ஏனைய கட்சி தலைவர்கள் அதை எல்லாத்தையும் உதாசீனம் செய்து, இல்லை பதிமூன்றாம் திருத்தத்தை தாங்கள் தீர்வாக ஏற்றுக்கொள்ள வேணும், ஒற்றையாட்சியை தாங்கள் நிராகரிக்க கூடாதுன்ற கருத்தை ஆணித்தரமாக எங்களுக்கு சொல்கிற இடத்துல தான் நாங்கள் வெளியில் வந்தாங்க. இதே நாங்கள் வெளியில் வந்த இடத்திலே மக்கள் மட்டத்தில் வந்து தெளிவாக எடுத்து கூறவும் அந்த உண்மையை மூடி மறைப்பதற்காக தாங்கள் தான் சமஸ்டி கட்சி, தாங்கள் தான் சமஸ்டியை அறிமுகப்படுத்தின, தாங்களா வந்து ஒற்றையாட்சியை வலியுறுத்த போகிறோம், தாங்களா பதிமூன்றாம் திருத்தத்தை தீர்வாக ஏற்றுக்கொள்ள போகிறோம், காங்கிரஸ் தான் ஒற்றையாட்சியை ஏற்றுக்கொண்ட என்ற பொய்யை சொல்லி அவர்கள் கடந்த கிட்டத்தட்ட பதினாறு பதினேழு வருஷமாக இந்த பரப்புரையை வந்து மக்கள் மட்டத்தில் செய்து வந்தார்கள். அந்த பொய் பரப்புரை, அதாவது தாங்கள் ஒற்றையாட்சியை ஏற்கவில்லை, பதிமூன்றாம் திருத்தத்தை ஏற்கவில்லை என்று சொல்லுகின்ற பொய்யை அவர்கள் கடந்த நாலாம் தேதி மூன்றாம் தேதி நடத்தின பத்திரிகை மாநாடும் நாலாம் தேதியிலே வெளிவந்திருக்கின்ற ஊடக செய்திகளும் உறுதிப்படுத்தியிருக்கின்றன. என்றால் தமிழரசு கட்சியுடைய இந்தியான் தலைவர் தண்ட அறிவுக்கு அவர் ஒரு குற்ற ஒப்புதல் வாக்குமூலத்தை வழங்கியிருக்கிறார். வழங்கின காலகட்டம் மிக முக்கியம். அவர் இந்த பதிமூன்றாம் திருத்தம் ஒற்றையாட்சி என்ற விவகாரத்தில் வந்து நாங்கள் ஒற்றையாட்சிக்குள்ள பதிமூன்றாம் திருத்தத்தை ஏற்க தயார் என்று சொல்லியிருக்கின்ற இந்த காலகட்டமும் வந்து மிக மிக முக்கியம். என்றால் ரெண்டு கிழமைக்கு முன்பதாகத்தான் சுவிட்சர்லாந்து அரசாங்கம் நல்லிணக்கத்தை முன்னெடுக்கிறதுக்கு தென்னாப்பிரிக்கா, ஜப்பான் போன்ற நாடுகளோடு இணைந்து கடந்த ரெண்டு வருடங்களுக்கு மேலாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த அரசாங்கத்துடைய வேண்டுகோளுக்கு இணங்க, அழைப்புதலுக்கு இணங்க அனைத்து கட்சி குழு, பாராளுமன்றத்தில் அங்கம் வகிக்கின்ற அனைத்து கட்சிகளுடைய ஒரு குழு ஒன்று சுவிட்சர்லாந்து அரசாங்கத்தாலே அழைக்கப்பட்டு அவர்களுடைய சமஷ்டி ஆட்சி முறையை அறிமுகம் செய்வதற்கு, அதுவும் அதை பற்றியும் சிந்திக்கிறதுக்கு, நல்லிணக்கத்தை ஏற்படுத்துறதுக்கு ஒரு அரசியல் தீர்வு அவசியம் என்று சொல்லி இருக்கிற ஒரு சூழல்ல தமிழ் மக்களுடைய ஆணை ஒவ்வொரு தேர்தல்லையும் வந்து சமஷ்டிக்காக வழங்கப்பட்டிருக்கின்ற சூழல்ல அந்த சமஷ்டி சார்ந்த விடயங்கள் ஆராய்கின்ற பொழுது தங்களுடைய சமஷ்டி ஆட்சி முறையும் கருத்தில் எடுக்கலாம் ஒரு உதாரணத்துக்கு என்ற அடிப்படையிலே எங்கள் போன்ற தரப்புகளுடைய வேண்டுகோளுக்கு இணங்க அவர்கள் அந்த விஜயத்தை மேற்கொண்டு அங்கு தேசிய மக்கள் சக்தியுடைய செயலாளர் நாயகம் திரு நிஹால் அபேசிங்க, அதே போன்று திரு டில்வின் சில்வா, ஜேவிபியினுடைய செயலாளர் நாயகம் டில்வின் சில்வாவுடைய நேரடி பிரதிநிதி, ஜேவிபி அமைப்பினுடைய பொலிட் பியூரோ உறுப்பினரும் டில்வின் சில்வாவுடைய நேரடி பிரதிநிதி பத்மமஞ்சுல அவர்களும் தேசிய நேஷனல் இன்டிகிரேஷன் தேசிய ஒருமைப்பாட்டுக்கு அமைச்சராக முனீர் அவர்களும் முலாஃபர் முனீர் அவர்களும் கலந்து கொண்ட அந்த விஜயத்திலே தேசிய மக்கள் சக்தி உத்தியோகபூர்வமாக அந்த விஜயத்திலே வந்து தாங்கள் ரெண்டாயிரத்தி பதினஞ்சிலிருந்து பத்தொன்பது கால பகுதியிலே உருவாக்கப்பட்ட ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை திருத்தி தங்களோட கோணத்திலிருந்து கொஞ்சம் திருத்தங்களை செய்து முடிஞ்சு விட்டது. அதை தாங்கள் பாராளுமன்றத்தில் கொண்டு வந்து நிறைவேற்றப் போவதாக அறிவிச்சிருக்கின்ற ஒரு சூழ்நிலை, அதாவது ஒரு அதுவும் ஒரு ஒற்றையாட்சி. அந்த ஒற்றையாட்சி அரசியலமைப்பை தயாரிக்கிறதுல வந்து தமிழரசு கட்சி மிக பிரதான ஒரு பங்காளி. அது ரெண்டாயிரத்தி பதினஞ்சிலிருந்து பத்தொன்பது கால பகுதிக்குள்ளே நடந்தது. அதுல திரு சம்பந்தன் சுமந்திரனும் கையொப்பமிட்டு அந்த யோசனைகள், அந்த ஒற்றையாட்சி ஐக்கிய ராஜ்ய யோசனைக்கு தங்களுடைய மேலதிகமான கருத்து என்று சொல்லி தங்கள் தங்களுக்கு சமஷ்டித்தான் திறமான ஒரு ஆட்சி முறையாக தங்களுடைய கட்சி கருதுவதாகவும் அந்த சமஷ்டி எவ்வகையாக இருக்கணும்ன்றதுக்கு ரெண்டு பக்கத்துல வந்து ஒரு சில வரிசைகளை வந்து அந்த கடிதத்துல வந்து உள்ளடக்கி இறுதியில வந்து அதாவது இதை சமஷ்டியாக கொண்டு வரதுக்கு நாங்கள் எந்த என்ன எப்படிப்பட்ட ஒரு சமஷ்டியை விருப்பம் என்று காட்டுறதுக்கு வந்து ஒரு சில கருத்துக்களை வந்து அதில் பதிவு செய்து கடைசியில வந்து சொல்லினோம், இப்படியாக இருந்தாலும் வந்து அனைத்து கட்சிகளும் இந்த ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை கொண்டு வந்து நிறைவேற்றுவதற்கு ஒத்துழைக்க தயாராக இருந்தால் தாங்கள் இந்த சமஷ்டி கோரிக்கையை கைவிடுறதுக்கு தாங்கள் இணங்குறோம் என்ற கையொப்பமிட்டு அவர்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பு சார்பாக ஒரு ஒப்புதல் வாக்குமூலத்தை கொடுத்ததாகத்தான் நாங்கள் சொல்லுவோம். சமஷ்டியை நாங்கள் கைவிடுறதுக்கு தயார், அதாவது அந்த ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை வந்து தாங்கள் ஏற்க தயார், மற்ற சிங்கள கட்சிகள் எல்லாரும் சேர்ந்தால் சமஷ்டியை கைவிடுறதுக்கு தயார் என்று எழுத்து மூலமாக தெரிவிச்சிருக்கிற ஒரு சூழல்ல அனுரகுமார அந்த ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை கொண்டு வந்து நிறைவேற்ற போவதாக வந்து அறிவிச்சிருக்கிற சூழல்ல இன்றைக்கு வந்து பதிமூன்றாம் திருத்தத்தை கொண்டு வரதும் அதை நடைமுறைப்படுத்த வேணும், அதுதான் எங்களுடைய விருப்பம் என்று சொல்ற அளவுக்கு நிற்குதண்டா அதன் காரணம் என்ன? அரசாங்கம் கொண்டு வர இடத்துல அந்த ஐக்கிய ராஜ்யவை எதிர்க்காமல் அது ஒரு தவறான ஒரு மோசமான ஒரு வரவுன்றது தெரிஞ்சும் அதை எதிர்க்காம, ஏனென்றால் தமிழரசு கட்சியை இன்றைக்கு சொல்லுது வந்து தாங்கள் அந்த ஐக்கிய ராஜ்ய வரவை வந்து கைவிட்டுட்டோம்.
அவையே வந்து ஒப்புக்கொள்ள வேண்டி வ- வந்திருக்கு. என்னென்ன இல்லாட்டி மக்கள் மட்டத்தில் போகலாம். அந்த ஏக்கிய ராஜ்யா தூக்கு பிடிச்சு கொண்டு மக்கள் மட்டத்தில் போகலாம். போன தேர்தலில் சுமந்திரன் மட்டும்தான் அந்த ஏக்கிய ராஜாவை பற்றி கதைச்சவர் வந்து அவர் தோற்கடிக்கப்பட்டார் திட்டமிட்டு. ஆகவே அதை பற்றி கதைக்க கூடாது. ஆனால் அதை கொண்டு வருகின்ற பொழுது tamil மக்கள் மட்டத்தில் ஒரு எதிர்ப்பும் இருக்கக்கூடாது. ஆகவே திசை திருப்புற தேவை ஒன்று இருக்கு. ஏக்கிய ராஜ்யம் கொண்டு வந்த நிறைவேற்றத்துக்கு அரசாங்கம் முன்னெடுக்க அது ஒரு தவறானது, அது எங்களுக்கு சரி வராது, எங்களுக்கு ஒரு சமஷ்டி தீர்வு மட்டும்தான் சரி வரும் என்றதை சொல்றதை தவிர்த்து கொள்வதற்கு மக்களை திசை திருப்பி இந்த நேரத்துல வந்து முப்பத்தி எட்டு வருஷமாக தோல்வியடைந்த, முப்பத்தெட்டு வருஷமாக நடைமுறைப்படுத்து நடைமுறைப்படுத்து என்று சொல்லி நடைமுறைப்படுத்தாத பதிமூன்றாம் திருத்தத்தை பற்றி இந்த நேரத்துல வந்து திட்டமிட்டு வந்து எல்லாரும் கதைக்கிறது என்றது அந்த ஏக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை தயாரித்த அனைத்து பங்காளிகளும் tamil மக்களை திசை திருப்பி எதிர்ப்பு அந்த ஏக்கிய ராஜ்யக்கு எதிர்க்காமல் எதிர்ப்பு கருத்தொண்டு வளராமல் இருக்கிறதுக்கு ஒரு சூழலை ஏற்படுத்தி அதை அரசாங்கம் வந்து tamil மக்களோட ஆதரவோடு நிறைவேற்றுவதற்காக எடுக்கிற செயலாகத்தான் நாங்கள் இதை பார்க்கின்றோம். அந்த வகையில வந்து இந்த உண்மை நிலைமை நிரூபிக்கக்கூடிய வகையிலே சி வி கே சிவஞானம் வந்து இந்த பதிமூன்றாம் திருத்தம் ஒற்றையாட்சி என்ற விஷயத்தினை தாங்கள் அனைவரும் ஒற்றுமையாக ஏற்றுக்கொண்டு அதை வலியுறுத்துவோம் என்று சொல்லியிருப்பது, நாங்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதத்தில் இருந்து தமிழரசு கட்சியும் ஏனைய tamil தேசிய கூட்டமைப்புடைய பங்காளிகள் எங்களை தவிர அதுக்குள்ளே இருந்த பங்காளிகள் ஒற்றையாட்சியையும் பதிமூன்றாம் திருத்தத்தையும் தான் தாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறாக சொன்ன குற்றச்சாட்டை இன்றைக்கு எத்தனையோ வருஷங்களுக்கு பிறகு தமிழரசு கட்சியுடைய தலைவராக நிரூபித்து இருப்பதற்கு நாங்கள் நன்றி கூற விரும்புகின்றோம். அது மட்டுமல்லாமல் எங்களோட மக்களுக்கு இனியும் இன்றைக்கு அரசாங்கம் உத்தியோகபூர்வமாக தாங்கள் இந்த ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை கொண்டு வந்து நிறைவேற்றுவதற்கு நடவடிக்கையை எடுத்து கிட்டத்தட்ட முடிஞ்ச ஒரு நிலைக்கு வந்திருக்கிறோம். அதை பாராளுமன்றத்தில் கொண்டு வந்து சமர்ப்பிச்சு அதை எல்லாத்தையும் நிறைவேற்றப் போகிறோம் என்று உத்தியோகபூர்வமாக அறிவிச்சிருக்கிற நேரத்திலே tamil மக்கள் விழிப்புணர்வடைந்து அந்த ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை நிராகரிப்பதற்கு தீவிரமாக முன்வர வேண்டும் என்றும் நாங்கள் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம். இந்த நேரத்தில் வந்து இந்த பதிமூன்றாம் திருத்தத்தை பற்றி கதைக்கிறதுன்றதை வந்து அதை ஏற்கனவே இருக்கிற ஒரு விஷயம், தோல்வி அடைந்த விஷயம். முப்பத்தெட்டு வருஷத்துல வந்து அதை நிமித்த முடியாத இடத்துல புதுசாக வந்து இனி வந்து எதுவும் நடக்க போறது இல்லை. ஆகவே இவ்வகையான திசை திருப்புறது விழாமல் நாங்கள் செய்ய வேண்டிய இந்த ஐக்கிய ராஜ்ய ஒற்றையாட்சி அரசியலமைப்பை சேர்ந்த ஒரு இனமாக நிராகரிக்கிறதுக்குரிய தீவிரமான வேலை திட்டங்களை முன்னெடுப்பதற்கு tamil சிவில் சமூக செயற்பாட்டாளர்களும் ஒரு tamil மக்களுடைய தொடர்ச்சியாக வழங்கி வருகின்ற சமஷ்டிக்குரிய ஆணையை மதிக்க விரும்புகின்ற ஏனைய அரசியல் கட்சிகளும் தலைவர்களையும் ஒன்றாக இணைந்து இந்த மோசமான நாலாவது ஒற்றையாட்சி அரசியலமைப்பை தோற்கடிப்பதற்கு, அதாவது tamil மக்கள் அதை நிராகரித்து விட்டார்கள் என்ற நிலைமையை உறுதிப்படுத்துவதற்கு சேர்ந்து பயணிப்பதற்கு முன்வர வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம்.